Hi foodies, இன்றைக்கி நம்ம கொங்கு ஃபுட்டி கிளப்பில் ரொம்பவே சூப்பரான கோலா உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி ஒரு சேனைக்கிழங்க நல்லா தோல் நீக்கி கழுவி ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை காய் துருவியில் நல்லா துருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா துருவி எடுத்தாச்சு. கால் கப் அளவு கடலை, ஒரு இன்ச் பட்டை, ஒரு டீஸ்பூன் அளவு க சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவு கசகசா, ரெண்டு கிராம்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நான் துருவி வச்ச தேங்காய், இது கூட ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம். இப்போது இதெல்லாத்தையும் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா கொர கொரன்னு இருக்குது. இப்போது இது கூட நம்ம துருவி வச்ச சேனைக்கிழங்கையும் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமையே நீங்கள் அரைச்சிக்கலாம். ஏன்னா இதில் நிறையா நீர் சத்து இருக்குது, அதுவே நீர் விடும். இப்போ இது கூட கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பேலன்ஸ் இருக்கிறது அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் அரைச்சி எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த டைமில் உப்பு ஏதாவது பத்தலைன்னா பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை பால்ஸ் போட்டுடலாம். மீடியம் சைஸில் பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் பால்ஸ் பிடிச்சிக்கலாம். பாருங்கள், பால்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு கடாயில் ஆல்ரெடி நான் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ காஞ்சிடுச்சு. நான் பால்ஸை இதில் ஆட் பண்ணிடலாம். தீயை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இல்லைன்னா மேலே கலர் வந்துடும், உள்ளே வந்து வேகாது. எல்லா சைடும் நல்லா திருப்பி விடுங்க. பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த பால்ஸ் ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் நல்லா வேகணும். பாருங்கள், நம்மளோட கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். ஸ்மெல் ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கொங்கு ஃபுட்டி கிளப்புக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அப்படி.